Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை பதினேழு புள்ளி ஐம்பது நாழிகைக்கு பகல் ஒரு மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு நாழிகை, அதாவது சுமாராக மாலை ஐந்து மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். துலாராசி நேயர்கள் சித்திரையினுடைய மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரனுடைய ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்ட துலாராசி நேயர்கள், இவர்களுக்கு என்ன சிறப்பு என்று பார்த்தோமேயானால், ஏழாம் இடத்தில் இருந்து அனைத்து விதமான விஷயங்களிலும் முதன்மை அடைந்து எல்லா விதத்திலும் ஏற்றங்களை அடைந்து பணத்தில் அனைத்து விதமான குறைபாடுகள் இல்லாமல் சிறப்பு பலனை அடைந்து வந்த இவர்களுக்கு எட்டாம் இடத்திற்கு குரு செல்வது மிகவும் பீதிகளை, அதாவது பயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். தங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவானுடைய இன்னொரு ராசியான ரிஷபராசிக்கே செல்கிறார். கண்டிப்பாக எந்த விதத்திலும் ஏ குறைபாடுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. எழுபது சதவிகிதம் சுபபலனை படைக்க அடையக்கூடிய ராசியாகத்தான் துளாராசி இருக்கிறது. காரணம், பனிரெண்டாம் இடம், இரண்டாம் இடம் மற்றும் நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இதனால் என்ன நன்மை என்று பார்த்தோம் என, பன்னிரெண்டாம் இடம் என்பது சுப விரயஸ்தானம் மற்றும் அயன சயனஸ்தானம் என்று சொல்ல, சுகபோக அயன சயனஸ்தானம் என்று சொல்வார்கள். அது மட்டுமல்ல, இரண்டாம் இடம் என்பது குடும்பம், கல்வி, வாக்குஸ்தானமாக இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அதனால் குடும்ப பாக்கியங்கள் ஏற்படுவதற்குண்டானதும், வியாதிகள் இருந்து விடுபடக்கூடியவர்களாக இருந்தும், சுகமான உறக்கம், இதுவரை உறக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ், அதாவது தொந்தரவுகள் இருந்தவர்கள் மாத்திரை சாப்பிட்டாலும் தூங்க முடியாமல் தவித்த துளாராசி நேயர்களுக்கு இப்பொழுது ஆறா ரொம்பவும் அமைதியாக உறக்கம் வருவதற்குண்டான ஒரு விவஸ்தைகளை குரு பகவான் அளிப்பார். அது மட்டுமல்லாது உயர் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் புது வரவுகள், அதாவது வீட்டில் பெ பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ திருமணம் நடந்து மாப்பிள்ளையோ இல்லது மருமகளோ வரக்கூடிய ஒரு சுபமான காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய விஷயமாக துலாராசிக்கு அமைகிறது. மொத்தத்தில் எழுபது விழுக்காடுகள் சுபபலனை அடையக்கூடிய ராசியாக துலாராசி அமைவது. இந்த ஆண்டில் இவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள், எந்த விஷய விஷயத்திலும் உறுதிப்பாடுகள் கொடுக்க வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், எந்த விதத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து தொழிலில், அதாவது உங்களுடைய வேலைகளில் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்து, ஒரு முறைக்கு இருமுறை செக், அதாவது நம்மளுடைய நம்ம கிராஸ் செக் செய்து கொண்டு அதற்குண்டான அஜெண்டா, இன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்குண்டான குறிப்புகளை வைத்து கொண்டு வேலைகளை செய்வதால் எல்லா விதத்திலும் சுபமான எழுபது விழுக்காடுகள் நன்மைகளை அடையலாம். அதே போன்று குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக கவனம் தேவை. குடும்பத்தில் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் அனைத்தையும் கவனத்தில் வைத்து கொண்டு நிறைவேற்றி கொடுப்பது தான் சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். அது மட்டுமல்லாது எந்த விதத்திலும் மனைவி சம்பந்தமான விஷயத்தில் எந்த விதமான சின்ன சின்ன கமெண்ட்ஸ், அதாவது ஒரு வதந்திகளையோ ஒரு ஒரு வார்த்தைகளையோ விடாமல் பழ பழகி கொள்வது சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துலாராசியை பொறுத்தவரை இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அதிலும் குறிப்பாக கலைஞர்களாக இருக்கிற கலைத்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து துலாராசி நேயர்களுக்கும் சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும். இவர்கள் ஒரு முறை பட்டமங்கலம் என்று சொல்லக்கூடிய திருப்பத்தூர், காரைக்குடி திருப்பத்தூரில் அமைந்திருக்கக்கூடிய பட்டமங்கலத்தில் சென்று அங்கே நீச்ச குரு பகவானுடைய சன்னதி இருக்கிறது. கிழக்கு பார்த்த தட்சிணாமூர்த்தி அங்கே இருக்கிறார். குரு பகவானாக அமைந்திருந்து அஷ்டமா சித்திகளை உபதேசம் பண்ணக்கூடிய குரு பகவானுடைய சன்னதிக்கு சென்று வியாழக்கிழமைகளில் அபிஷேக ஆராதனைகள் வழிபாடுகள் செய்து மஞ்ச வஸ்திரம் சாத்தி முல்லைப்பூவால் அர்ச்சனை செய்து மஞ்ச வஸ்திரத்தில் வெள்ளை மூக்கடலை வைத்து தானம் செய்துவிட்டு வருவது சிறப்பு பலனை கொடுக்கும். அத்துடன் நெய் தீபம் ஏற்றி வைத்து வருவதும் சிறப்பான பலனாக இருக்கும். தங்களுக்கு இஷ்டமான குருமார்களை, ஏதேனும் ஒரு குருமார்களை தேர்ந்தெடுத்து அந்த குருமார்களுக்கு வியாழக்கிழமை தோறும் விளக்கேற்றி நெய் விளக்கேற்றி வைத்து பிரதட்சணம் செய்துவிட்டு, அதாவது குறைந்தபட்சம் ஒரு முப்பத்தாறு பிரதட்சணமாக செய்யணும். அப்படி முப்பத்தாறு பிரதட்சணம் செய்துவிட்டு வருவது எல்லா விதத்திலும் சுபமான, ஆரோக்கியமான, சம்பூர்ணமான, மகிழ்ச்சியான பலனை அடையக்கூடிய ராசியாக துலாராசி அமைகிறது. வாழ்த்துக்கள்.